வாழ்வோம், வாழ்விப்போம். அன்பிற்குரியவர்களே, நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு சந்திப்பு. 2024இல் அனைவருக்கும் நல்ல வாழ்வும் வசதியும் வளமும் மன நிறைவும் கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி கொண்டு முதலில் உங்களுக்கு அறிவிக்கின்ற முதல் விஷயம் என்னவென்றால், அறிவு ஞானம் பற்றிய ஒரு தெளிவு ஒவ்வொருவரும் அடைந்தே ஆக வேண்டும். அறிவு என்பது கொண்டாடப்படக்கூடியதாக இருக்கிறது. மனம், அறிவு, உயிர், கர்மா என்றெல்லாம் பல பிரிவினைகள் இருக்கும். அறிவு என்பதுதான் உச்சக்கட்டமாக it's a knowledge என்று உலகம் கொண்டாடி கொண்டிருக்கிறது. ஆனால் தெரிய வேண்டிய ஒன்று என்னவென்றால், அறிவு என்பது அறிந்து சொல்வது, அறிந்து கொள்வது, இருப்பதை தெரிந்து கொள்வது, அவ்வளவுதான். அதில் புதிய விஷயம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எனக்கு அறிவு இருக்கிறது என்றால் பார்த்ததை, கேட்டதை, படித்ததை, ஒருவர் சொன்னதை உள்வாங்கியதை உங்களுக்குள் நிரப்பி வைத்திருக்கிறீர்கள். அதுதான் அறிவு. நீங்கள் உலகத்திலிருந்து பெற்றது அறிவு. ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த உலக அறிவை வைத்து உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையை ஓட்ட முடியாது. உலகத்தோடு ஒத்துப்போகலாம், ஆனால் உங்களுக்குள்ள கர்மாவை, உங்களுக்குள்ள வாழ்வை நீங்கள் வாழ முடியாது. இதனால்தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் துன்பம், சிக்கல், பிரச்சனை, பயம் இவைகளெல்லாம் உண்டாகிறது. நல்லா படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள், பெரிய பதவியில் இருப்பவர்கள், அவர்கள் அறிவில்லாமலாக இருக்கின்றார்கள். வாழ்க்கையில் கோட்டை விட்டு விடுகிறார்கள். சில விஷயங்களை பார்த்து பயந்து விடுகிறார்கள். தங்களை தாங்களே அழித்துக் கொள்கிறார்கள். அது மட்டுமல்ல, மற்றவர்களையும் அழிப்பதற்கு இறங்கி விடுகிறார்கள். இது அறிவின் செயலா? அறிவென்பது அத்தனை உயிரையும் அணைத்து கொள்ள வேண்டியதல்லவா? எனவே அறிவு பற்றிய தெளிவை முதலாவது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அறிவு என்பது பார்த்தது, கேட்டது, பழகியது, மற்றது சொன்னது, வெளி உலகத்திலிருந்து வருகின்ற கருத்துக்கள் தான். அது தானாக உங்களிடம் விளையவில்லை. எந்த விதையை போட்டீர்களோ அது அறிவு. நிறைய பேரை பாருங்கள், தப்பான விஷயங்களை உள்ளே பதித்திருப்பார்கள், கெட்டவர்களாக சென்று விடுவார்கள். தீவிரவாதிகள் எல்லாம் அப்படித்தான். நல்லவர்கள், தாயிடம் பிறந்தவர்கள், தாயால் வளர்க்கப்பட்டவர்கள், தாலாட்டு கேட்டு மகிழ்ந்தவர்கள், சின்னம் சிறு வயதில் நட்புகளோடு பேணி இருந்தவர்கள். ஆனால் பழக்கத்தில் அவர்களுக்கு ஊட்டப்பட்ட கருத்துக்கள், அறிவு அவர்களை திசை திருப்பிவிட்டது. மனித குலத்தையே வேறறுக்க துணிந்து விட்டார்கள். இதை ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அறிவு என்பது நீங்கள் அறிந்த ஒன்றுதானே தவிர உங்களுக்குரிய உண்மை விஷயம் அல்ல. அப்படி என்றால் உங்களை பற்றிய உண்மை விஷயம், உங்கள் வாழ்வினுடைய உண்மை அர்த்தம் எது என்பதை நீங்கள் தேட வேண்டும் என்றால் நீங்கள் ஓட வேண்டிய இடம் ஞானம். வாழ்வோம், வாழ்விப்போம்.